பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 58, இறை வார்த்தைகள் 5 மற்றும் 6. ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையா நான் உண்ணா நோன்பின் நாளாக தெரிந்து கொள்வது? ஒருவன் நாணலை போல் தன் தலையை தாழ்த்தி சாக்கு உடையையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதா எனக்கு ஏற்ற நோன்பு? இதையா நீங்கள் நோன்பு என்றும் ஆண்டவருக்கு உகந்த நாள் என்றும் அழைக்கிறீர்கள்? கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் அவ்வகை நுகத்தையும் உடைப்பதும் அன்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை நீர் கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆவியும் அந்தமுமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். பரிசுத்த தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தூயாதி தூயவராய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். படைகளுக்கெல்லாம் படைகளாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மோடு இணைந்து செயலாற்ற பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ராஜாதி ராஜாவாகவும் சர்வ வல்லமை படைத்த தெய்வமாகவும் அரசர்களுக்கெல்லாம் அரசராகவும் இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய மனதை அறிந்து புரிந்து வழிநடத்தி கொண்டு இருக்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய பசியை போக்குறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. கண் இருந்தும் பார்க்க முடியாதவர்களாய், காது இருந்தும் கேட்க முடியாதவர்களாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய மனக்கண்களை திறந்து செவித்திறன்களை திறந்து ஆசீர்வதிக்கிறவரே, உமக்கு நன்றி தகப்பனே. தன்னுடைய பிள்ளைகள் மீது அநேக பாசங்களையும் ஆசீர்வாதங்களையும் பொழிந்து கொண்டு இருக்கக்கூடிய என் அன்பரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது உம்மை தேடி வந்த பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்து குற்ற பழிகளை எடுத்து மாற்றி அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே உடன்பட்டு இருண்ட நிலையை மாற்றி ஒளியான பாதையில் அழைத்து வந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்திலும் தகப்பனே, இதோ அதிகாலையிலே அநேக பிள்ளைகள் உம்மை தேடி நாடி வந்திருக்கிறார்கள். உம்மீது இரக்கம் கொண்டு என் ஆண்டவர் மட்டும் மனம் இறங்குவார் என்கின்ற நம்பிக்கையோடு உம்மை நாடி வந்திருக்கின்றார்கள். அவர்கள் மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருக்கின்றீர் நீர். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய கொடுமை தலைகளை அழிப்பீராக.
நுகத்தின் பிணையல்களை அழித்து ஆண்டவரே அவர்களை பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, பாவங்களில் அகப்பட்டு சாத்தானுடைய வலையில் சிக்கி தவிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, நான் பாவம் செய்து விட்டேனே, குற்றம் புரிந்து விட்டேனே, என் ஆண்டவரை கல்வாரி சிலுவையில் அறைந்து விட்டேனே, என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்கின்ற பயத்தோடு பாவ மன்னிப்புக்காக உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து கண்ணீர் விட்டு கண்ணீரால் உமது பாதத்தை அவர்கள் கழுவி துடைத்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது மனம் இறங்கும் தகப்பனே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாட்களிலும் கூட அநேக பிள்ளைகள் தங்களுடைய உடலை ஒடுக்கி கொண்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக தாழ்ச்சியோடு கடந்து வந்து உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் மீது கருணை கண் பார்ப்பீராக. ஆண்டவரே, உமது முள் முடியிலிருந்து சிந்திய ஒரு சொட்டு ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. முழுவதும் அவர்கள் கழுவப்பட்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். ஐயோ, ஒரு வருடமாய் ஜெபித்திருக்கின்றேனே, என்னுடைய ஜெபம் கேட்கப்படவில்லையே, அநேக காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஏக்கத்தோடு இருந்திருக்கின்றேனே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மட்டுமே விண்ணப்பம் செலுத்தி ஜெபித்திருக்கின்றேனே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காரியங்களும் நடைபெறுவது இல்லை என்கின்ற கண்ணீரோடும் ஏக்கத்தோடும் இந்த கத்தோலிக்க காணொளியில் இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் சந்திப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் இணைந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 59வது அதிகாரம் 1-2 இறை வார்த்தைகளில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. மீட்க இயலாதவாறு ஆண்டவரின் கை குறுகிவிடவில்லை, கேட்க முடியாதவாறு ஆண்டவரின் காது மந்தமாகி விடவில்லை. உங்கள் தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கியுள்ளன. உங்கள் பாவங்களே அவர் செவி சாய்க்காதவாறு அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்துள்ளன. ஆம் தகப்பனே, எங்களுடைய பாவங்கள் ஆண்டவரே இந்த முகத்தை மறைத்து இருக்கின்றனவே. ஆண்டவரே, எங்களுடைய தீ செயல்களை உமைக்கு வராதபடி எங்களை தடை செய்து இருக்கின்றது. அந்த தருணங்களை உணர்ந்து ஒவ்வொருவரும் இந்த நாளிலே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து அருள் ஆசிரை பெற்றுக்கொள்வார்களாக. ஆன்மீக வாழ்க்கையிலே முன்னேற்றம் அடையாதபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆன்மீக காரியங்களை எடுத்து செல்ல முடியாதபடி ஆண்டவரே உமது வார்த்தைகளை தன்னுடைய குடும்பங்களில் அறிவிக்க முடியாதபடி பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க முடியாதபடி தவித்து கொண்டு இருக்கக்கூடிய தாய் தந்தையர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, இந்த நாட்களிலே என் ஆண்டவருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் மன தாக்கத்தோடும் இந்த நாளில் உம்மை தேடி வந்து உமது அருளுக்காக காத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. அவர்களை பலப்படுத்தும் அப்பா, அவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்களுடைய மன்றாட்டுக்கு பதில் கொடுப்பீராக. அவர்களுடைய கூக்குரலை கேட்டு இந்த நாளிலே அவர்களை நிறைவாய் ஆசீர்வதித்திட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, யாரும் தன்னுடைய சொந்த வழிகளில் நடந்து விடாதபடி என் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து உமது வார்த்தைகளை கேட்டு உமது வழியில் நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாற வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மனம் இறங்கும் சுவாமி, ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும் அப்பா. ஒவ்வொருவருடைய பலவீனங்களையும் எடுத்து மாற்றும் ஆண்டவரே. நீரே அவர்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நாளில் மன்னித்து கொண்டு இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நாட்களிலும் கூட ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஐயோ, என்னுடைய பசி தீராதா, யாராவது எனக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்கின்ற ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது மனம் இறங்கி அவர்களுடைய பசியை போக்க ஆண்டவரே அநேக நல்ல உள்ளங்களை எழுப்பிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, இந்த நாட்களை நல்ல ஒரு நாட்களாய் பயன்படுத்த முடியாதபடி, பரிசுத்த நாட்களால் பயன்படுத்த முடியாதபடி மருத்துவமனையில் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொருவருடைய நோய்களையும் குணமாக்கிடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடக்கூடிய வேளையிலே அவர்கள் உண்மையிலே குணம் அடைந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்ற ஒரு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாட்களிலும் கூட முத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பங்களில் மரித்து போன ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாட்களிலே நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர் என்பதை ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்களை உணர வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களை பலப்படுத்தி உமது அன்பு பிள்ளைகளாய் மாற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.